காத்திருக்கிறேன். வெள்ளைத்தாளின் கர்ஜனை கேட்டுக்கொண்டே இருந்தது. என்ன எழுதப் போகிறாய்? சொல்லிவிட்டு எழுது. என்னை வீணடிக்காதே, கிறுக்கிக் கொண்டிருக்காதே, சொற்களை வைத்து விளையாடாதே. உன் பேனாவின் அசட்டுத்தனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. வேர்கொண்ட சிந்தனைகளை மட்டுமே அனுமதிப்பேன். எழுத்துக்கோலம் போட அல்ல. உன் அபத்தங்களின் மேல் கிரீடம் வைத்து என்மேல் நீ ராஜபவனி நடத்துவதை ஒத்துக்கொள்ள முடியாது. எதை வேண்டுமானாலும் இறக்கி வைக்க நினைப்பது தாளில் நிகழ்த்தும் வன்முறை. என்ன எழுதப் போகிறாய்? சொல்லிவிட்டு எழுது. வெள்ளைத்தாளின் கர்ஜனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. நடுக்கம் கூடியது. என்ன எழுத வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்பது மத யானை போல் வந்து மோதி சிந்தனையை அசைத்து பார்த்தது. எழுத்தின் தவம் கூடி கனிந்து வரும் நாளில் எழுத்தின் ருசியை உணரலாம். அப்போது எழுதலாம். அதற்கு வெள்ளைத்தாளின் ஆசீர்வாதமும் அனுமதியும் கிடைக்கும். காத்திருக்கிறேன்.